முதுகெலும்புல வலி அதிகமாகி முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க spine சர்ஜரியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. முதுகு வலி அதிகமாக இருக்கு, spine சர்ஜரி தான் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹாய், நான் DR.JEYACHANDRAN, Sun Hospital, Madurai. முதுகெலும்பு பிரச்சனைக்கு முதுகு தண்டுவடத்தில் epidural injection போட்டால் ஆப்ரேஷன்லேருந்து தப்பிச்சிடலாம், இல்லைனா பெயின் குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெத்தட் நம்ம ஊரில் ஃபாலோ பண்ணுறாங்க. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் முதுகெலும்புல ஊசி போடுறது நடந்துகிட்டு இருக்கு. பட் நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் முதுகெலும்புல முதுகு தண்டுவடத்தில் இன்ஜெக்ஷன்ஸ் போடாமல் அந்த பேஷண்ட்டை ஆப்ரேஷன்லேருந்து காப்பாற்றி பிரச்சனையே இல்லாமல் கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோ. பேஷண்ட்டோட பேரு ராதா, வயசு 60. இவங்களுக்கு கடந்த 2-3 வருஷமாவே சிவியராகவே வந்து பேக் பெயின் இருந்திருக்கு. பேக் பெயின் மட்டும் கிடையாது, இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்குமே கொஞ்சம் வலி பரவுது. பட் வலது காலில் அதிகமான வலி பரவி இருக்கு. அதை தவிர்த்து ரெண்டு பாதத்திலையுமே சிவியரா மதமதப்பு, நடக்கவே முடியாத அளவுக்கு, நடந்தாங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ் குறையிற அளவுக்கு வந்து மதமதப்பு, முழங்கால் வலி, ரெண்டு காலையுமே பிடிச்சி இழுக்கிற மாதிரி, பிளஸ் முதுகு ஃபுல்லா வலி, அப்பர் பேக் முதுகுல இருந்து கீழே பாதம் வரைக்கும் வந்து கண்டினியூஸா வலி. நிறைய லேடிஸ் இந்த கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, முதுகு ஃபுல்லா வலிக்குது, எந்த பக்கம் திரும்பினாலும் வலிக்குது, சின்ன வேலை கூட செய்ய முடியல, உட்கார முடியல, எந்திரிக்க முடியல. அவங்க எல்லாருக்குமான ஒரு தீர்வு தான் இந்த அம்மாவோட ரிசல்ட். ராதாமாக்கு முதுகு தண்டுவடத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க, நல்ல பெரிய ஹாஸ்பிட்டல்ல தான் போட்டிருக்காங்க, நல்ல ப்ராப்பரா தான் போட்டிருக்காங்க. பட் அவங்களுக்கு கேட்கல. 6 மாசம் பெயினோடய அப்படியே கடத்திருக்காங்க. சரி, திருப்பி ஒரு தடவை இன்ஜெக்ஷன் போட்டு பார்ப்போம், மறுபடியும் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. செகண்ட் டைம் இன்ஜெக்ஷன் போட்டப்ப வெறும் ஒரு 4 நாள் தான் அவங்களுக்கு பெயின் இல்லாம இருந்திருக்கு. மறுபடியும் உடனே வலி வந்துருச்சு. முதுகெலும்புல போடுற இன்ஜெக்ஷன்ஸ் அந்த காலத்துல மாதிரி இப்ப கேக்குதான்னா நிறைய பேஷண்ட்ஸ் கேட்க மாட்டேங்குது. அதுதான் ப்ராப்ளம். வலி வந்தது மட்டும் இல்லாம கால் வீங்க ஆரம்பிச்சிருச்சு. இடுப்புக்கு கீழே கால் ஃபுல்லாவே ரத்த ஓட்டம் குறைய ஆரம்பிச்சு கால் வீக்க வர ஆரம்பிச்சிருச்சு. நடக்கிறதே சிரமப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பா ஆபரேஷன் தான்ற சுச்சுவேஷன்ல வேற வழியே இல்ல, லாஸ்ட் ட்ரை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நம்ம ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. வந்து இங்க வந்து 12 நாள் தங்கியிருந்தாங்க. இந்த 12 நாள்ல அவங்களோட மொத்த வலி பிரச்சனையுமே கம்ப்ளீட்டா சரி பண்ணிட்டோம். இதுக்கு நாங்க இவங்களுக்கு எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. நம்மளோட சன் ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் மூலமா அவங்கள சரி பண்ணி கொடுத்துருக்கோம். எந்த சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத ட்ரீட்மெண்ட், ஆபரேஷன் இல்லாம நீங்க spine ப்ராப்ளம் வந்து கம்ப்ளீட்டா சரியாகணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமா நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க. வர்றதுக்கு முன்னாடி உங்களோட ரிப்போர்ட்டை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு போன்லயே சொல்றேன் நான். அதுக்கப்புறம் கூட நீங்க கிளம்பி வாங்க. இல்ல உடனே ஆபரேஷன் பண்ற சுச்சுவேஷன்ல இருக்கீங்களா, லாஸ்டா ஒரு தடவை ஆபரேஷனுக்கு முன்னாடி நம்ம ஹாஸ்பிட்டல்ல வந்து பண்ணலாமா வேணாம்னு ஐடியா கேளுங்க. அதுக்கப்புறம் ஆபரேஷன் பண்ணுவோமான்னு முடிவு பண்ணுங்க. எதுக்காக இந்த வீடியோ? முதுகெலும்புல வலி அதிகமாகி முதுகு தண்டுவடத்துல பிரச்சனை இருக்கிறவங்க spine சர்ஜரியில இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த பேஷண்டோட ரிவ்யூ பார்க்குற ஒரு 10 பேர் spine சர்ஜரியில இருந்து தப்பிச்சாங்கன்னா அதுவே போதும். ஸோ யாருக்காவது முதுகு வலி அதிகமா இருக்கு, spine சர்ஜரி தான் பண்ணணுன்ற சுச்சுவேஷன்ல இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த அம்மாவோட ரிவ்யூ வருது பாருங்க. அவங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட் பிளஸ் அவங்களுக்கு மத மதப்புக்கு எடுத்த டெஸ்ட், வரும்பொழுது அவங்க கால் மத மதப்பு எப்படி இருந்தது, போகும்பொழுது எப்படி இருந்ததுன்றதை ப்ராப்பரான ஒரு ப்ரூஃபோடையே காமிச்சிருக்கோம். Thank you.
இது ராதா அம்மாவோட
MRI scan report, lumbar spine with screening of whole spine. அவங்களுக்கு லம்பார் லார்டோசிஸ் இருந்திருக்கு. டிஸ்க் L3 L4ல இருந்து L5 S1 வரைக்குமே வந்து நிறைய வந்து சேஞ்சஸ் இருந்தது. தேய்மானம் மாதிரி இல்ல ஒரு அலர்ச்சி மாதிரி இருந்தது. அதோட சேர்த்து அவங்களுக்கு நிறைய சின்ன சின்னதா வந்து ஆஸ்டியோஃபைட்ஸ், எலும்பு தேய்மானமாகி எலும்போட துகள்கள் வந்து அந்த ஸ்பைனை சுத்தி நிறைய இருந்தது. மொத்தமாவே அவங்களுக்கு நிறைய எலும்பு தேய்மானம், அந்த எலும்போட ஷேப், ஸ்பைனோட அமைப்பு ஃபுல்லாவே மாறி இருந்தது. அது L5 S1ஓட ஸ்பேஸை வந்து ரொம்பவே குறைச்சிருந்தது. அது நீங்க ஃபிலிம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். கம்ப்ளீட்டாவே வந்து அவங்களுக்கு வந்து spine ஃபுல்லாவே லம்பார் லெவல் ஃபுல்லாவே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. L3 L4 லெவல்ல டிஸ்க் பல்ஜ் ஆகி முதுகெலும்புல ஸ்பைனல் கார்டோட பாதையை சுருக்கி காலுக்கு போற நரம்பை அழுத்த ஆரம்பிச்சிருக்கு. இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பையுமே அழுத்த ஆரம்பிச்சிருக்கு. L4 L5 லெவல்லையும் டிஸ்க் பல்ஜ் ஆகி அதுவுமே வந்து ஸ்பைனல் கார்டோட பாதையை குறைச்சு சுருக்கி காலுக்கு போற நரம்பை அழுத்த ஆரம்பிச்சிருக்கு. L5 S1 லெவல்லையும் வந்து டிஸ்க் பல்ஜ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுலர் ஃபிஷர் இருந்திருக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு ஸ்பைனல் கார்டோட அந்த டயாமீட்டர் சுற்றளவை குறைத்து காலுக்கு போற நரம்பை அழுத்தி அவங்கள நடக்கவே விடாத அளவுக்கு இது மாத்திருக்கு. இதெல்லாம் தான் அவங்க ஆபரேஷன் தான் பண்ணணுன்றதுக்கான முக்கியமான காரணமா இருந்திருக்கு. இது பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து எலும்பு வந்து தேய்மானம் ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து L3 L4 L4 L5 L5 S1 கம்ப்ளீட்டாவே வந்து டிஸ்க் வந்து நல்லா பிதுங்கி டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆயிருக்கு. இங்க டிஸ்க் வந்து கம்ப்ளீட்டா நல்லா எக்ஸ்ட்ரூஷன் ஆயிருக்கு. டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் ஆகி அந்த காலுக்கு போற நரம்போட பாதையை வந்து ஃபுல்லா அழுத்திக்கிட்டு இருக்கு. அதனாலதான் அவங்க நடக்க முடியல. அவங்க ரெண்டு தடவை முதுகெலும்புல வந்து ஊசி போட்டிருக்காங்க. epidural injection ஆபரேஷன் தியேட்டர்ல வச்சு ரெண்டு தடவை ஊசி போட்டுமே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட பெயின் குறையல. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 6 மாசம் சரியா இருந்திருக்கு. செகண்ட் டைம் சுத்தமா வலி குறையல. நிறைய பேர் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், epidural injection போட்டா ஓரளவு சரியாயிரும் நினைச்சிட்டு இருக்கோம். பட் அப்படி கிடையாது. அது எல்லா கண்டிஷனுக்கும் கேட்குமான்னு சொல்ல முடியாது. சில கண்டிஷன்ல கேட்கலாம், சில கண்டிஷன்ல கேட்காது. இப்ப அம்மாவுக்குலாம் வந்து அது கேட்கல. அம்மாவை பொறுத்த வரைக்கும் வந்து தேய்மானத்தை தான் அதிகப்படுத்தி இருக்கு. ஸ்பைனல் கார்டு எந்த அளவு வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாவே வந்து நிறையவே வந்து ஒவ்வொரு இடத்துலயுமே அவங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கு. இது அம்மா வந்தப்ப எடுத்த பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட். வரும்பொழுது அவங்களுக்கு காலில் நிறைய இடங்கள்ல வந்து தொடு உணர்ச்சியே இல்லை. என்ஆர்னு போட்டிருக்கா ஒண்ணுமே தெரியலன்னு அர்த்தம், ஒயின்னு போட்டிருக்கோம் தெரியுதுன்னு அர்த்தம். தெரியிற இடத்துலையும் குறைந்தது வந்து 15க்கு கீழே இருக்கணும். 32, 45, 50. இங்க பாத்தீங்கன்னா 38, 32, 37, 35, 35, 37. ஓவரால் வந்து ரைட் சைடு வந்து 42, லெஃப்ட் சைடு வந்து 36 இருந்திருக்கு. இது வந்து கண்டிப்பா வந்து கம்மியா இருந்திருக்கணும். இது ஃபர்ஸ்ட் டைம் எடுத்தது. ரெண்டாவது 15ஆம் தேதி திருப்பி எடுத்திருக்கோம். அன்னைக்கு தெரியாத இடத்துல எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பட் ஆனா இன்னும் நல்லா சரியாகல. ரைட் சைடு வந்து 35 இருந்திருக்கு, லெஃப்ட் சைடு வந்து 22 ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அவ்வளவு ஜாஸ்தியா இருந்தது, இப்ப கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து திருப்பி வீட்டுக்கு போற அன்னைக்கு எடுத்தப்பையும் அவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. மத மதப்பு அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லாவே குறைஞ்சிருச்சு, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க மத மதப்புனால காலை தரையில வச்சா தெரியலன்ற அளவுக்கு இருந்தாங்க, தடுமாற்றம் இருந்தது அவங்க நடையில. இப்ப நல்லாவே சரியாயிட்டாங்க. ரிப்போர்ட்டுமே வந்து ஓரளவுக்கு நல்லா பரவாயில்ல.
என் பேர் ராதா, வயசு 60. நாங்கள் ஊர் வந்து திண்டிவனம். எனக்கு வந்து விழுப்புரம் மாவட்டம். எனக்கு வந்து இந்த வலி வந்து 2 வருஷமாக இருந்தது. இடுப்புல இருந்து கால் ஒரு சைடு ஃபுல்லும் பாதம் வரைக்கும் வலி அதிகமாக இருக்கும். எனக்கு ஒரு காலில் மட்டும்தான் பரவும். இது வெயிட் கொடுக்கறதுனால இந்த கால்லையும் வலி அப்பப்போ வரும். இப்போ எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது.
இல்ல
முழங்கால் வலி கிடையாது. மத மதப்பு எல்லாமே இருந்தது.
மதம் இருக்கு.
இப்போ எதுவுமே இல்லை, குறைஞ்சிருக்குங்க.
நீங்க பார்க்கும்பொழுது வந்தப்போ உங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட் இதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து நல்ல சிவியரான ப்ராப்ளம்ஸ் இருந்தது.
நல்லா நடக்கிறேன். ஆமாம் சார், எனக்கு ரொம்ப வலி தான் அது.
வேற ஹாஸ்பிட்டல்ஸ்ல பாத்தீங்களா?
பார்த்தேன் சார், ஆப்ரேஷன் பண்ணணுன்னாங்க. அப்புறம் நான் இன்ஜெக்ஷன் 2 தடவை பண்ணிக்கினேன். அது வந்து ஃபஸ்ட்டு போய் நான் போட்டேன். அப்புறம் 6 மாதம் கழிச்சு போடலாம் அப்படின்ட்டு மறுபடியும் போட்டோம். அது என்ன ஆகி போச்சு, கால் வீங்க ஆரம்பிச்சிருது. இப்போ ஆப்ரேஷன் தேட்டரில் தான் போயிட்டு அந்த இடத்துல வலி மருத்து போகிற ஊசி போட்டாங்க. அது போட்டு எனக்கு வலி கேட்கல.
அது என்னென்ன?
ஒரு 4 நாள் 5 நாள் தான் சார் கேட்டது. அதுக்கப்புறம் கேட்கல. ரெண்டாவது தடவை இன்ஜெக்ஷன் போட்டேன். அது ஒரு 6 மாதம் கழிச்சு தான் போட்டேன். 6 மாதம் கழிச்சு போடலாம்னு சொல்லி தான் போட்டு விட்டாங்க. அது மறுபடியும் வலி குறையில எனக்கு. அப்போ போட்டப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருந்தேன்.
எத்தனை
ஒரு வாரம் நல்லா இருந்தேன். மறுபடியும் அது லைட்டாக மறுபடியும் எல்லா வலியும் ஆரம்பிச்சிருது.
ஆரம்பிச்சாங்க?
ஆப்ரேஷன் தான் பண்ணணுன்னாங்க. மெட்ராஸில் அசோக் பில்லர் இருக்காங்க டாக்டர். முடக்குவாதத்துக்காக போனேன். அங்கே அவர் இதை பார்த்துட்டு நீ ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லாட்டினா உனக்கு 1 பாத்ரூம் 2 பாத்ரூம்லாம் கஷ்டம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் வேணான்ட்டோம். இருந்தாலும் நான் கேட்கல, வந்துட்டேன் உடனே. இவர்கிட்ட நாங்கள் சொல்லவே இல்லை இன்னும். நானே போய் பார்த்தேன். சார்
ஆபரேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டோட நம்பிக்கை வந்திருக்கா? அதெல்லாம் ஓகே.
வலி குறைஞ்சிடுது.
ஜாயிண்ட் பெயின், மூட்டுக்கு மூட்டு உங்களுக்கு வலி இருந்தது.
ஆமாம், அது குறைஞ்சிருக்கு.
இப்போ அந்த வலி எப்படி இருக்கு? அந்த வலி இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
வந்ததை விட இப்போ நல்லா இருக்காங்க சார். நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம் 6 மாதமாக ஒரு வருஷமாக. ஆனால் கண்டிப்பாக போய் தான் ஆகணுன்ற முடிவுக்கு வந்து தான் இப்போ வந்தோம். திருப்தியாக இருக்குது சார். பேஷண்ட்டில் கவனிக்கிறதுல வந்து நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது.
இப்போ கூட எல்லா எக்ஸசைஸும் செய்து அந்த காலை அப்படியே காலை நல்லா இழுத்து இழுத்து விட்டு நல்லா எல்லாம் பண்ணி அமைச்சது. நாங்கள் இங்கே வந்து பார்க்கணுன்னு வந்தோம். வந்ததுக்கு எல்லாமே எனக்கு தீர்வு கிடைச்சிடுது. எல்லாமே நல்லா இருக்குது.
இங்க நாங்க உங்களுக்கு மருந்து மாத்திரை எதுவுமே கொடுக்கல.
எதுவுமே கொடுக்கல சார்.
ஹாப்பியா போயிட்டு வாங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க.
நன்றி சார்.